அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 101. ஆக்சுவலாக இது செய்யுள்னு சொல்லக்கூடாது, மிகை பாடல்கள் என்று வருகிறது. மொத்தம் 100 செய்யுள்களால் திரிகடுகம் நிறைவுற்ற போதிலும் மிகை பாடல்கள் 4 பாடல்களும் சிறப்பு பாயிரம் 2 ஆக 6 இருக்கிறது. அதிலே இன்றைக்கு மிகை பாடல் வரிசையில் முதல் பாடலை பார்க்க இருக்கிறோம். இவை புறத்திரட்டு என்கிற 1222வது செய்யுள் இது. அதிலிருந்து எடுக்கப்பட்ட மிகைப்பாடல் இது. சந்திரன் எப்படி இருக்கிறது, சந்திரனுடைய ஒளி எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிற செய்யுள். கரப்பவர் நீர்மைத்தாய் நண்பகலில் தோன்றல், இரப்பவர் கண் தேய்வே போல் தோன்றல், இரப்பவர்க்கு ஒன்று ஈவார் முகம்போல் ஒளிவிடுதல், இம்மூன்றும் ஓவாதே திங்கட்கு உள. திங்கள் என்றால் சந்திரன். தலைமறைவாய் வாழ்பவர்களைப் போல பகலிலே தோன்றாமல் இருப்பவர்கள், கையேந்துகிறவர்களைப் போல வாடி போயிருத்தல், தானம் கொடுக்கும் போது ஒரு சந்தோஷம் ஒளிரும் அல்லவா முகத்திலே, அதுபோல இருத்தல் ஆகிய 3 நிலைகள் சந்திரனுக்குள்ள இயல்பு என்று சொல்லுகிறார். தேய்தல் மற்றும் வளர்தலை பற்றி சொன்ன செய்யுள். சந்திரனுடைய தேய்தலையும் பின்னர் முழு நிலவாக அது மாறுவதையும் குறிக்கிற செய்யுள். மறைந்து வாழ்பவர்களைப் போல பகல் நேரத்திலே வெளியில் வராமல் இருப்பதும், கையேந்துகிற சூழ்நிலையிலே வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இருப்பதை முகமே காட்டி கொடுத்துவிடும். அப்படி தேய்ந்து போயிருப்பதும், ஒருவனுக்கு கொடுக்கிற போது ஏற்படுகிற சந்தோஷத்தால் முகமலர்ச்சி ஏற்படுவது போல பூர்ண நிலவாக இருப்பதும் நிலவுக்குள்ள இயல்புகள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். கரப்பவர் நீர்மை தாய் நண்பகலில் தோன்றல், இரப்பவர் கண் தேய்வே போல் தோன்றல், இரப்பவர் கொன்று ஈவார் முகம் போல் ஒளிவிடுதல், இம்மூன்றும் ஓவாதே திங்கட்கு உள. நன்றி, வணக்கம்.